ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த ஐந்து தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், உஷா நந்தினி மற்றும் பலர் நடித்த ராஜபாட்டு ரங்கதுரை.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
நான்காவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த எங்கள் தங்கராஜா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமணமா.
இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், உஷா நந்தினி மற்றும் பலர் நடித்த கௌரவம்.
நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா.
இரண்டாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், விஜயகுமாரி மற்றும் பலர் நடித்த ராஜராஜ சோழன்.
மன்னவன் வந்தானடி தோழி.
இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், சந்திரகலா, மஞ்சுளா, லதா மற்றும் பலர் நடித்த வெள்ளி விழாவை கண்ட படமான உலகம் சுற்றும் வாலிபன்.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் பருவச்சி.
இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.